ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியாக இன்ஸ்டண்ட்டாக ஒரு டிஃபன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸி, ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இந்த டிஃபன் பார்த்திங்கன்னா சின்ன பசங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். பசங்களுக்கு வந்து இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு அடம்பிடிக்கவே மாட்டாங்க. ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஃபன் ரெசிபி இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா. அதே போல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ரெசிபி. மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த தோசை செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அடடா என்ன ருசி அப்படின்ற அளவுக்கு இருக்கும். இந்த தோசைக்கும் இந்த சட்னிக்கும் ரெண்டுக்கும் காம்போ அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ரெசிபி செஞ்சீங்க அப்படின்னா வாரத்தில் 2 அல்லது 3 நாளாவது செய்வீங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ஸ்டண்ட்டான ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபிஸ் நம்ம சேனலை நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டைமில் போய்ட்டு நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்க்குறது மட்டும் இல்லாமல் ட்ரை பண்ணியும் பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க, உளுத்தம்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா தண்ணி சேர்த்துட்டு 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் பருப்பு முழுகிற அளவுக்கு நல்லா நிறைய தண்ணி சேர்த்துட்டு 2 அல்லது 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ 2 பருப்பும் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் ஒரு 8 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை சேர்த்து ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். அப்போ தான் மிளகாயும் புளியும் நல்லா ஊறி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய் புளியும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். புளி மிளகாய் நல்லா ஊறினா தான் நமக்கு ஈஸியாக அரைஞ்சி வரும். ஊறல அப்படின்னா நல்லா அரையாது மிளகாய். அதனால் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ புளி மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து மீடியம் சைஸில் ஒன்றே ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 3 பூண்டு பல் பெரிய சைஸில் சேர்த்துக்கிறேன். வெல்லம் ஒரு துண்டு சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வெல்லம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது மிளகாய் ஊற வச்ச தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா இந்த சட்னியை ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னியை மிஸ் பண்ணிடாமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ சட்னியை நான் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டாக 2 நிமிஷத்தில் சட்னி ரெடி ஆகிடுச்சு. நமக்கு வந்து புளியும் மிளகாய் ஊற வைக்கிற டைம் மட்டும்தான். அது ஊறிடுச்சு அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் இந்த சட்னி ரெடி பண்ணிடலாம். தண்ணி தேவைப்பட்டால் இன்னும் கூட நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரிஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சட்னி சாதாரண ரிஃபைண்ட் ஆயிலுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே தோசை செய்கிறதுக்கு பருப்பு நம்ம ஊற வச்சுருந்தோம் பாருங்க, அது நல்லா ஊறிடுச்சு. நான் 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பருப்போட குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒரே டைமில் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறேன். நீங்கள் அதிகமாக எடுக்கிறீங்க அப்படின்னா 2 தடவையாக பிரித்து அதை அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் ஊற வச்ச தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொர கொரப்பாலாம் அரைக்கக்கூடாது, நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கணும். இப்போ மிக்சிங் பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். மாற்றினதுக்கப்புறம் இதில் 3 முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை வந்து நீங்கள் இன்னும் 2 முட்டை எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் 3 முட்டை வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. முட்டை வந்து கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கரைஞ்சிடணும். மாவு கூட நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடித்து மிக்ஸ் பண்ணும்போது மாவு வந்து நல்லா ஒரு ஸ்மூத்தாக ஆகும். நம்ம கேக்கெல்லாம் ரெடி பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி பேட்டர் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது போல் நல்லா அடித்து எடுத்துக்கணும். இந்த ஸ்டேஜில் பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ண 2 வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். அதே போல் பொடியாக கட் பண்ண கொஞ்சமாக கொத்தமல்லி இலை எடுத்திருக்கேன். ஒரு கொத்த கருவேப்பிலை எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். மிளகுத்தூள் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் மிளகு வந்து தூளுக்கு பதிலாக நீங்கள் இடித்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போது 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் மிளகாய்த்தூளுக்கு பதிலாக சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இதை விட திக்காக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் இதை விட தண்ணியாக மட்டும் இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. இங்கே தோசைக்கல் நான் ஹீட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ மாவு சேர்த்துக்கலாம். மாவு சின்ன குழிக்கரண்டியில் நான் 2 குழிக்கரண்டி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா திரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப மெலிசாவும் திரட்டாமல் ரொம்ப திக்காகவும் திரட்டாமல் ஒரு மீடியமான ரவுண்டுக்கு நல்லா திரட்டி விட்டுக்கோங்க.
கொஞ்சம் மெலிசாக ஊற்றினா தான் இது நல்லா குக் ஆகி வரும். அதே போல் நல்லா உப்பி வரும். அதனால் ரொம்ப திக்காக திரட்டிடாதீங்க. இப்போ ஓரங்களில் எல்லாத்துலேயுமே நல்லா நிறைய எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா அடியில் குக் பண்ணிக்கோங்க. இது குக் பண்ணுறதுக்கு 2லேருந்து 2.5 நிமிஷம் தான் ஆகும். டக்கு டக்குன்னு வெந்துடும். இப்போ அடியில் வந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு இந்த சைடும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு திரட்டி விட்டுக்கோங்க. நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ அடியிலையும் நல்லா குக் ஆகட்டும். இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு குக் பண்ணுங்கள். அதாவது ஹை ஃப்ளேமில் கூட நீங்கள் குக் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு, வெளியில் எடுத்துக்கலாம். தோசை பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும், நமக்கு கேக்கு மாதிரியே இருக்கும். இந்த தோசை பார்த்தீங்கன்னா அவ்வளவு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து இந்த சட்னி வந்து வேறு லெவலில் இருந்தது. நீங்கள் சட்னி உங்களுக்கு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கெச்சப் அல்லது சாஸ் வச்சு கொடுத்து பாருங்களேன். ஈவினிங் டைமில் ஸ்நாக் வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா உண்மையாகவே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதாரணமாக செய்கிற மாவு இட்லி தோசைக்கெல்லாம் இந்த சட்னி செஞ்சு நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து ரொம்ப ஆர்வமாக சாப்பிடுவாங்க. இந்த டிஃபன் ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் நம்ம சேனலை நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நான் அப்லோட் பண்ணின ரெசிபீஸில் நீங்கள் எந்த ரெசிபிஸ் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்கன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிஃபன் ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.